ராமநாதபுரம் மாவட்டத்துல, அதுவும் பாண்டிய நாட்டுல உள்ள தேவிப்பட்டினத்துக்கும் ராஜராஜ சோழனுக்கும் என்ன சம்பந்தம்னு தெரியுமா? கிபி 993க்கு முன்னால தேவிப்பட்டினம் பாண்டியர்களுக்கு கீழே தான் இருந்துச்சு. இந்த பகுதியை செவ்விருக்கை நாடுன்னு பாண்டியர்கள் அழைச்சாங்க. இந்த ஊர் 9ஆம் நூற்றாண்டுல பாண்டிய மன்னன் ஸ்ரீவல்லபன் பேராலையும் அழைக்கப்பட்டிருக்கு. கிபி 993ல பாண்டிய நாட்டுக்குள்ள நுழைந்த ராஜராஜ சோழனுடைய படைகள் இந்த ஊரையும் கைப்பற்றி இருக்குது. ஈழத்தின் மீதான படையெடுப்புக்கு இங்குள்ள துறைமுகம் ராஜராஜ சோழருக்கு எளிமையா இருந்திருக்கு. ராஜராஜ சோழன் இந்த ஊருக்கு தன்னுடைய மனைவியின் பெயரால உலகமகா தேவி பட்டினம்னு பெயரும் வைக்காரு. இந்த தேவி பட்டினத்துல உள்ள திலகேஸ்வரர் கோவில்ல உள்ள கல்வெட்டு என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். கோமார பன்மரான திரிபுவன சக்கரவர்த்திகள் ஸ்ரீ சுந்தரபாண்டிய தேவர்க்கு யாண்டு நாலாவது நாள் 175 நாள் மாட குளக்கில் மதுரை கோவில் பள்ளியறை கூடத்து பள்ளிபிடம் மலவராயனில் எழுந்தருளியிருந்து புகைத்தெண்டு செவ்விருக்கை நாட்டு ஸ்ரீலங்கோ மங்கலமான உலகமகா தேவி பட்டினத்து நகரத்து பாக்கல் வளைகொண்ட நிலத்தில் இவா எழுந்தருளி வித்த போகீஸ்வரமுடைய நாயனார் கோவில். இது.